சரி சார், பரவாயில்ல இருக்கட்டும். அந்த ஏடிஎம் பற்றி கொஞ்சம் அந்த மினி மைக்ரோ ஏடிஎம் பற்றி எனக்கு தெரிஞ்சுக்கணுன்னு. நான் இங்கே ஹிட்டாச்சி ஏடிஎம் வச்சுருக்கேன்.
நீங்கள் ரைட்
கடை அட்வான்ஸு ஒரு லட்ச ரூபா கொடுத்தேன். மாதம் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை, கரண்ட் பில் மாதத்துக்கு மூணாயிரத்தி ஐநூறுரூபா, ரெண்டு மாதத்துக்கு ஏழாயிரரூபா, பத்தாயிரரூபா, ஆறாயிரரூபா.
ம் இல்லை, கடை அட்வான்ஸும் ரெண்ட்டும் நீங்கள் கொடுத்துடணும்.
ஆனால் ஆமாம், ரெண்ட்டு கரண்ட்டு பில் பத்து ரூபா அதுக்கு போய்டுன்னு வச்சுக்கலாம்.
ஓகே, அப்போ மீதி எவ்வளோ கிடைக்கும்?
அஞ்சு ரூபா ஆறு ரூபா. இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கிறோம், லேட் ஆகும், கிடைக்கும். சும்மா ஒரு சைட் பிஸ்னஸ், ஒரு பென்ஷன் மாதிரி வச்சுங்களேன், ஒரு பத்து ரூபாலேருந்து பாஞ்சு ரூபா கூட கிடைக்கலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலெல்லாம் சான்ஸ் இல்லை. அதுக்காக தான் வேறு பிஸ்னஸ் தேடுறப்ப தான் இது கிடச்சிது. நம்மளுக்கு வில்லேஜில் நிறைய லிங்க் இருக்குது. நான் இங்கே ஸ்டுடியோ வச்சுருக்கிறதுனால எனக்கு நிறைய வில் அந்த
ஆக இப்போ இப்போ அஞ்சு இல்லை சார், அதான் இப்போ பத்து ரூபா செலவு போக மாதம் ஒரு அஞ்சு ரூபா கிடைக்குது இப்போது இப்போ இருக்கு.
ஆமாம், அஞ்சு ரூபா ஆறு ரூபா கிடைக்குது இப்போதைக்கு, அவ்வளோதான்.
ஓ ஓகே சார், ஓகே சரிங்க சார். ஓகே, நஷ்டம் இல்லை அப்படி தான் சொல்லணும் இல்லையா?
ஆமாம், எனக்கு அதுதான் காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம் பேங்க்குக்கு போயிட்டு எடுத்து லோட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வேறு வேலையை பார்த்துனுக்கலாம்,
இப்போ அது இந்த அந்த காஸ்ட்டு வந்து நீங்கள் இப்போ கடைக்கு அட்வான்ஸு ரெண்ட்டு இதெல்லாம் மாதம் ஒரு அஞ்சு ரூபா கிடைக்குதுன்னாலும் கூட
அவ்வளோதான். ம்
அது இல்லாமல் நீங்கள் ஒர்க்குக்கும் போகணும் இல்லையா? உங்களுடைய ஒர்க்கும் ரெண்டு மணி நேரம் ஒர்க் இருக்குது அதில் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆக மொத்தம் இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சு ரூபாயிலேருந்து ஆறு ரூபா கிடைக்குது மாதம்.
ஆமாம்.
ஓகே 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 சார். இதில் இப்போ நம்ம பண்ணுறது பார்த்தீங்கன்னா இதுலேருந்து முற்றிலும் மாறுபட்டது.
ம்
நம்மளதில் மாதம் ஒரு லட்ச ரூபா கிடைக்கும்.
சரி.
நீங்கள் பண்ணுற ஒர்க்கை பொறுத்து. இதே ரெண்டு மணி நேரம் ஒர்க்கு பண்ணீங்கன்னா மாதம் பத்தாயிரம் ரூபா கிடைக்கும்.
ம்
நம்மளுக்கு வந்து கடை இருக்கணும், அந்த மாதிரி வாடகை கட்டணும், கரண்ட் பில்லு கட்டணும், நெட்டு பில்லு கட்டணும், நெட். சரிங்க சார். அதை விட நம்மளது வந்து உங்களுக்கு பெட்டர் ஒன்றா இருக்கும், நம்பர் ஒன்றாவே இருக்கும்.
ம்
நம்மளதுல நாலே பாயிண்ட் தான், நூறு சதவீதம் நஷ்டம் கிடையாது.
ம்
மாதம் ஒரு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் வரைக்குமே ஏர்ன் பண்ணலாம். உங்ககிட்ட இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்து, உங்ககிட்ட இருக்கிற உழைப்பை பொறுத்து, நீங்கள் இருக்கிற இடத்த பொறுத்து, அங்கே இருக்கிற மக்களை பொறுத்து இதெல்லாம் மாறும்.
ம்
இதில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது நூறு சதவீதம் நஷ்டம் இல்லை, எந்த டார்கெட்டும் கிடையாது.
ம்
நீங்கள் இப்போ இந்த மிஷினுக்கு டெய்லியும் ரெண்டு மணி நேரம் போகணுங்கிறீங்க. அந்த மாதிரி இப்போ இப்போ ஒரு நாள் இப்போ ஒரு பத்து நாளைக்கு தொடர்ச்சியாக போகலனாலும் எந்த வித நஷ்டமும் நமக்கு வராது.
ம்
அதனால் வந்து நம்ம எந்த இப்போ அதான் இப்போ நம்ம ஏஜ்டு ஒரு ரெண்டு நாளைக்கு உடம்பு சரியில்லை ரெஸ்ட் எடுத்துட்டோம்னாலும் நோ ப்ராப்ளம்,
ம்
நமக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. என்ன பண்ணணும்னா ஒன்றே ஒன்று, அந்த பயோமெட்ரிக் டிவைஸ் பார்த்துருக்கீங்களா? ரேகை வைக்கிற மிஷின்.
தெரியும் தெரியும் தெரியும், சொல்லுங்கள்.
இல்லை சார், இப்போ சிம் கார்டுலாம் வாங்க போனால் ரேகை வச்சு சிம் கார்டு வாங்குவோம், பார்த்துருக்கீங்களா?
தெரியும் சார், தெரியும் சார், சொல்லுங்கள் சார்.
இல்லை இல்லை எனக்கு தெரியாது இந்த மாதிரி இருந்துச்சு, அதனால.
இல்லை இல்லை தெரியும் சார், தெரியும், சொல்லுங்கள்.
ஆ ஆ ஓகே. அந்த அந்த மிஷின் ஒன்றே ஒன்று தான் சார் இதில் இன்வெஸ்ட்மெண்ட்டு.
ம்
மூணாயிரம் ரூபா சார், அவ்வளோதான் அதோட இன்வெஸ்ட்மெண்ட்டு.
ம்
உங்கள் ஆண்ட்ராய்டு மொபைலை வச்சு நீங்கள் சொருவிட்டு அழகாக ரேகை வச்சு எல்லாருக்கும் பணம் எடுத்து கொடுக்கலாம்.
ம்
தாராளமாக உங்களுக்கு எந்த டைம் எடுத்து கொடு, உங்களை சுற்றி உள்ள ஒரு முப்பது இருபது இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் எங்கே வேணாலும் வீட்டுக்கே போய் சர்வீஸ் பண்ணலாம், நீங்கள் எடுத்து கொடுக்கலாம்.
ம்
அதுக்கான சர்வீஸ் சார்ஜ் வாங்கிக்கலாம்.
ம்
பேங்க் சைட்லேருந்து உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு ரூபாயிலேருந்து நாலு ரூபா வரைக்கும் கமிஷன் கொடுத்துருவாங்க.
இது என்ன பேங்க்கில் வருது சார்?
Fino bank,
Fino பேங்க்குங்களா?
Ah Paytm bank, postal payment bank இதெல்லாம் இருக்குல்ல, அந்த லைனில் வர்றது தான் ஃபினோ பேங்க்.
ஆ ஆ சரிங்க. ம் இப்போ இதுக்கு நாங்கள் அக்கௌண்ட்டை வந்து எப்படி ஓப்பன் பண்ணணும்?
அவங்கள நாங்களே ஓப்பன் பண்ணி தருவோம் உங்களுக்கு.
அது கரண்ட் அக்கௌண்ட் அவங்கள்ட்ட நீங்களே ஓப்பன் பண்ணி கொடுத்துருவீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம், நம்ம சைடுலேருந்து உங்களுக்கு ஒரு கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துருவோம்.
ம்
அதுக்கு இன்கம் டேக்ஸ் கிடையாது, ஜிஎஸ்டி கிடையாது,
ம்
எல்லாமே பேங்கே உங்களை ஃபா அவங்க ஃபாலோ பண்ணிக்குவாங்க.
இப்போ பேங்க் வந்து ஃபினோ பேங்க்லேயே வருதுங்களா, இல்லை நீங்கள் லோக்கலில் என்ன பேங்க் இருக்குது அது அதெல்லாம் பண்ணி தரீங்களா?
இல்லை, ஃபினோ பேங்க்லேயே வரும் டேரெக்டாக.
ஓ, ஏன்னா இப்போ நாங்கள் அரக்கோணம், இங்கே அரக்கோணம் அரக்கோணத்தில் அந்த மாதிரி பேங்க் இருக்கிற மாதிரி எனக்கு தெரில.
இல்லை, இந்த digital bank Paytm payment bank கேள்விப்பட்டிருக்கீங்களா?
எங்க?
பேடிஎம் பேமெண்ட் பேங்க் கேள்விப்பட்டீங்களா?
பேடிஎம் பேமெண்ட் பேங்க்கு கேள்வி பேடிஎம் தெரியும், ஆனால் பேடிஎம் பேமெண்ட் பேங்க்கு கேள்விப்படல.
ஏர்டெல் பேமெண்ட் பேங்க் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அதான் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் பேங்க் பேங்க்கா எங்கே இருக்குதுன்னு தெரில அதெல்லாம்.
அதுக்கெல்லாம் வந்து பேங்க் கிடையாது, எல்லாமே டிஜிட்டலாக தான் ரன் ஆகும் எல்லா வங்கிகளுக்குமே.
ஆ எல்லாம் ஹிட்டாச்சி மாதிரி.
ஆமாம், எல்லாமே டிஜிட்டலாக தான் ரன் ஆகும் அது.
அதான் இன்னொரு பேங்க்கை வச்சு ஹிட்டாச்சி எப்படி நடக்குதோ அந்த மாதிரி.
ஆமாம், இல்லை ஹிட்டாச்சி வந்து ஒரு பேங்கை வச்சு நடத்துது, ஹிட்டாச்சி பேங்கு கிடையாது.
ஆ அதை தான் சார் சொல்கிறேன், ஹிட்டாச்சி பேங்க்கு கிடையாது, பேங்க்கை வச்சு ஹிட்டாச்சி நடக்குது.
ஆ அதே மாதிரி நீங்கள் ஃபினோ பேங்க் வச்சு உங்களை உங்களை ரன் பண்ணுது. இப்போ எப்படி இப்போ ஹிட்டாச்சி வந்து
ஓகே ஓகே, எனக்கு எனக்கு புரியுது புரியுது எனக்கு புரியுது. இப்போ நான் அந்த பேங்க் வந்து எங்கே இப்போ கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோன்னா நான் எங்கே ஓப்பன் பண்ணணும்?
அது ஃபினோ பேங்க்லேயே நாங்கள் ஓப்பன் பண்ணி தரோம் உங்களுக்கு.
நீங்களே ஓப்பன் பண்ணி தருவீங்க?
நாங்களே.
சரி.
அதுதான் ஐடிங்கிற மா பேர், அதுதான் அதுதான் அந்த அக்கௌண்ட்டாக வரும் அதில்.
ஆ சரி. இப்போ நாங்கள் இப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறேன், டெபாசிட் பண்ணுறேன்.
ம்
இப்போ அந்த டெபாசிட் பண்ணுற பணத்தை வந்து ரெண்டு லட்ச ரூபாய் இப்போது ஃபினோ பேங்க்கு கரண்ட் அக்கௌண்ட்டில் இருக்கும்.
ஆ எஸ்.
இப்போ அந்த நான் இப்போ வந்து ஒரு லட்ச ரூபாய் கைரேகை வச்சு இந்த மகளிருக்கு நூறு நாள் வேலை வேலைவாய்ப்பு திட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு டெலிவரி பண்ணுறேன்.
இல்லை இல்லை, நீங்கள் இப்போ வந்து நூறு நாள் வேலை செய்கிறவங்க வந்து
ம்
பணம் எடுக்க வருவாங்க.
அதுதான் பணம் எடுக்க வராங்க சார். அவங்களுக்கு நான் ஒரு லட்ச ரூபாய் என்னோடய மணியை கையில் இருக்கிற மணியை நான் விட்டு விட்டு இஷ்யூ பண்ணுறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ அப்போ நான் இஷ்யூ பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு அந்த அமௌண்ட் வந்து எப்போ வரும் திருப்பி என் அக்கௌண்ட்டுக்கு?
ம் அதாவது ஒரு கஸ்டமர் வராங்கன்னா
ம்
எடுத்துக்காட்டுக்கு பொன்னம்மா வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
பொன்னம்மா வந்து ரேகை வச்ச உடனே
ம்
எந்த பேங்க், இந்தியன் பேங்க்னா இந்தியன் பேங்க்னு செலக்ட் பண்ணி ஆயிரம் ரூபான்னு அமௌண்ட் போட்டு அவங்க ரேகை வச்சு அடுத்த செகண்டே நமக்கு பணம் வந்துடும்.
ம் ம் பணம் அவங்களுக்கு நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்துடும், கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு.
ஆமாம், வந்ததுக்கு அப்புறம் தான் பணம் கொடுக்கணும். அதனால தான் நம்ம இதை நூறு சதவீதம் நஷ்டம் இல்லைன்னு சொல்கிறோம்.
ஓ சரி சரி.
பணத்தை கொடுத்துட்டு அப்போ எப்போ பணம் வரும்னு வெயிட் பண்ணுறது இல்லை. இது
ஆ
பணம் வந்ததுக்கு அப்புறம் தான் பணமே கொடுக்க போகிறோம்.
அடுத்த செகண்டே வந்துடும்.
அடுத்த செகண்ட், அதிகபட்சம் மூணு செகண்டு.
ம் சரி, ஒன்று சார். ரெண்டாவது, இப்போ நான் வந்து கேஷ் எடுக்கணும்.
ம்
இப்போ ரெண்டு லட்ச ரூபாய் நான் டெபாசிட் பண்ணேன், அந்த கேஷ் இப்போ ஒரு லட்ச ரூபாய் டெலிவரிக்கு எடுத்துன்னு போகணும்.
ம்
இப்போ நான் அரக்கோணத்துலேருந்து எந்த பேங்க் மூலிமா எடுக்கணும்?
எடுக்கிறது வந்து நீங்கள் உங்கள் ஹிட்டாச்சி ஏடிஎம்ல கூட எடுத்துக்கலாம்.
ஹிட்டாச்சி ஏடிஎம்மில் வந்து ஒரு லட்ச ரூபாய்லாம் எடுக்க முடியாது சார். ஒரு பத்தாயிரம் ரூபாய் தான் எடுக்க முடியும் அதிகபட்சம்.
இல்லை இல்லை உங்கள் அக்கௌண்ட்டுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது, அந்த லிமிட் வரைக்கும் நீங்கள் எடுக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு ஒரு கரண்ட் அக்கௌண்ட் தனியாக நீங்கள் லோக்கலில் உள்ள பேங்க்கில் ஓப்பன் பண்ணி அதில் எடுத்துக்கலாம்.
கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலே இன்கம் டேக்ஸ் வந்துடும்ல சார்?
ஒரு டேக்ஸும் வராது சார், நான் பார்த்துக்கிறேன். யாம் இருக்க பயமே, உங்களுக்கு இதுக்கு டேக்ஸே கிடையாது. ஓகேவா
ஏன்னா இப்போ நீங்கள் வந்து ஃபினோ கரண்ட் அக்கௌண்ட்லேருந்து என்னோடய அக்கௌண்ட்டுக்கு வந்துடணும் அந்த காசு.
சார்? அதாவது ஃபினோ சைடுல இருந்து ஒரு அக்கௌண்ட் கொடுக்கறது, அதுக்கு பேர் பிரான்ச் அக்கௌண்ட்.
ஆ
நீங்க பிரான்ச்
உழைப்பு, இதுல உள்ள உழைப்பு
ம் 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 ம்.
இப்போ எனக்கு எனக்கு வந்து அதிகமான லிங்க் வந்து ஆக்சிஸ் பேங்க்கில் தான் இருக்குது.
உழைப்பு போடணும்னு தான் நான் எல்லாருக்கும் சொல்லுவேன். நீங்க உழைக்காமலோ கவனமும்
ஆமாம் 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 ஆமாம்.
நீங்க அந்த பணம் வேணும் அப்படின்னா, அதிகமான பணம் வேணும்னா அந்த ஆக்சிஸ் பேங்க் மாத்தி தான் எடுக்கணும்.
உழைக்காமலோ இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம பெரிய இன்கம்லாம் பார்க்க முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரே ஒரு ரெண்டு பிளஸ் பாயிண்ட் அப்படின்னா பாதுகாப்பானது, நூறு சதவீதம்
அதை வந்து திருப்பி ஆக்சிஸ் பேங்க்குக்கு மாற்றணுமா?
ஆமா, வேலட்ல இருந்து ஆக்சிஸ் பேங்க் ஃபினோல இருந்து மாத்தி தான் எடுக்கணும்.
நஷ்டம் இல்லாதது. அது.
அதுதானே லோக்கல்ல ஏடிஎம் மிஷின் இருக்குது.
ம்
ஃபினோட ஏடிஎம் நீங்க தான்.
ஆமாம் சார், கரெக்டு தான். எனக்கு நீங்கள் சொல்கிறது புரியுது.
ம்
ஃபினோ அக்கௌண்ட்டில் இருக்கிற வரைக்கும் எனக்கு டேக்ஸ் வராது. இதே நான் கரண்ட் அக்கௌண்ட்டு வந்து ஆக்சிஸ் பேங்க்கில் வைக்கிறப்போ அது அதுக்கு வந்து ஃபினோ அக்கௌண்ட்டில் இருந்தால் தானே எனக்கு டேக்ஸ் வராது.
வெளியே இல்ல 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 ஃபினோ அக்கௌண்ட்ல இருந்து தான் போனதுங்கிறதுக்கு ஆதாரம் இருக்குது இல்ல, அதனால அதுக்கும் டேக்ஸ் வராது
ஓ சரி, நான் இந்த டீட்டெயில் வந்து நாளைக்கு ஆக்சிஸ் பேங்க்கில் கேட்குறேன், அவங்க என்ன சொல்கிறாங்க.
சார்.
ஏன்
சார் அவங்களுக்குலாம் இந்த டீட்டெயில் தெரியாது.
அப்படி இல்லை சார், ஒரு பிஸ்னஸ் நம்ம உள்ளே போகிறோம் அப்படின்னா
நீங்க கேளுங்க, நான் உங்களுக்கு பொறுப்பு. நீங்க நீங்க ஆக்சிஸ் பேங்க்ல இல்ல வேற பேங்க்ல கூட அக்கௌண்ட் வைங்க.
ம்.
அந்த அக்கௌண்ட்டுக்கு ஏதாவது கேட்டாங்கன்னா நான் இல்ல பொறுப்பேற்றுக்கிறேன். இதுக்கு தான் டேக்ஸே கிடையாதுங்கிறனே, நீங்க ஏன் ஃபீல் பண்றீங்க?
சரிங்க.
அது இல்லாம உங்களுக்கு ஃபினோ உங்களுக்கு ஐடி கொடுக்கும்போது டேக்ஸ் எக்ஸம்ஷன் சர்டிஃபிகேட்னு வேற ஒன்று அது கூடுதலாக கொடுப்பாங்க.
சரிங்க.
ஒருவேளை அவங்க ஆக்சிஸ்ல கேட்டாங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் போய் கொடுக்கலாம்.
சரி, ஓகே, சூப்பர்.
அதெல்லாம் நீங்க ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க நீட்டா
சார், இப்போ எனக்கு எவ்வளோ கமிஷன் வரும் சார் அதில்?
கமிஷன் வந்து ஆயிரம் ரூபா டிரான்சாக்ஷன் பண்ணீங்கன்னா ரெண்டு ரூபாயில இருந்து நாலு ரூபா பேங்க் சைட்ல இருந்து லீகலா கிடைக்கும்
சார். ரெண்டா நாலா?
சார். அதுதான் இரண்டுமே கிடைக்கும். ரெண்டு ரூபாங்கிறது ஸ்டாண்டர்டா எப்பவுமே கிடைச்சிக்கிட்டு இருக்கும்.
ஆ.
இப்போ இன்னைக்கு நூறு நாள் சம்பளம் போட்டாங்கன்னு ஒரே டைம்ல பத்து பேத்துக்கு எடுக்கிறீங்க.
ஆ.
ஒரே டைம்ல பத்து பேருக்கு மேல எடுக்கும்போது ஒரு கமிஷன் கூடுதலா கொடுப்பாங்க.
ஓஹோ, அப்படிங்களா? ஆ.
ஒரே டைம்ல நாற்பது பேருக்கு மேல எடுக்கும்போது இன்னொரு கமிஷன் கூடுதலா கொடுப்பாங்க.
ம்.
அதை தான் சொல்றேன், இது ஆஃபர் டைம்ல கூடுதலா கிடைக்கும் உங்களுக்கு. ஸ்டாண்டர்ட் ரூபா கிடைக்கும்
ம். சரி, நம்மளும் அங்கே ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கூட வாங்கிக்கலாம்
சார். அதெல்லாம் உங்களுடைய ஓன் லீகலா,
ம் சரி சார். சரி
இது லீகல். நீங்க கூடுதலா நீங்க எவ்வளவு வாங்குறீங்கிறதுல அது உங்களோட ஓன்.
சார், இங்கே வந்து ஐம்பது ரூபாலேருந்து நூறுரூபா வரைக்கும் வாங்குறாங்க சார்.
அதுதான் சார் சொல்றேன். அதை பத்தி இங்க பேச்சே இல்லை, அதை பத்தி நான் பேசவும் கூடாது.
சரிங்க
இது அவங்கவுங்க ஏரியாவை பொறுத்து அவங்கவுங்களோட ஓன் ரிஸ்க்.
சார். இப்போது எனக்கு இன்னொரு டவுட் என்னன்னா, இப்போது ஒரு லட்ச ரூபாலேருந்து ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம்.
ம் ம்
நான் ரெண்டு லட்சம் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ரெண்டு லட்ச ரூபாய் இப்போது உங்களுக்கு கட்டிடுறேன்னு வச்சுங்களேன்.
ம்
என்னோடய கரண்ட் அக்கௌண்ட்டு இந்த ஃபினோ அக்கௌண்ட்டு கட்டிடுறேன். ஏன்னா இப்போ ஏன் கரண்ட் அக்கௌண்ட்டு கட்டல, நான் ஃபினோ அக்கௌண்ட்டுக்கு தானே கட்டுறேன் இதை.
ம் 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 ம்
இப்போ எனக்கு ஓடலைங்க, ஒரு லட்ச ரூபா சும்மா இருக்குது. அந்த ஒரு லட்ச ரூபாய் எனக்கு எப்படி ரிட்டர்ன் வரும்?
வேணும்னா உடனே மாத்தி எடுத்துக்கலாமே.
நானே மாற்றலாமா, இல்லை அதுக்கு உங்களை உங்களை மாதிரி ஒரு ஏஜென்ட் மூலியமாக தான் மாற்ற முடியுமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க தான் மாத்தணும். எல்லா அத்தாரிட்டியுமே உங்ககிட்ட தான் இருக்கும்.
ஓ, வேணும்னா நம்ம எக்ஸ்ட்ராவாக காசு போடணுன்னாலும் போட்டுக்கலாம், வேணான்னாலும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்,
இப்போது இந்த என்னோடய ஆண்ட்ராய்டு மோட்லேயே ஃபோன்லேயே அதை இது பண்ணிக்கலாம்.
தாராளமா பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்டு ஃபோன்ல.
இப்போ எனக்கு இல்லை, எனக்கு ஜனங்களுக்கு வந்து இப்போ எல்லாருமே இப்படி தான் பண்ணுறாங்க. நான் அதில் ஒரு பிரிண்டரும் வேணும், ஒரு சின்னதாக ஒரு பிரிண்டரோடு இந்த பேடிஎம்ல பிரிண்ட் வெளியே வருது பாருங்கள் நம்ம சூப்பர் மார்க்கெட்லலாம், அந்த மாதிரி வேணும்னு.
ம் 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 ம்
ஏன்னா நான் ஒன்று ஒரு மார்க்கெட்டிங் நான் பண்ணுறேன்னா என் ஏன்னா நான் அவங்க நம்பணும்ல.
ம் ம் கட்டாயமா
எனக்கு இப்போ எனக்கு அந்த மாதிரி வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
வாங்கிக்கலாம்.
இப்போ அந்த மாதிரி ஒரு ஃபோன் மாதிரி இருக்கிற அந்த மிஷினோடு சேர்த்து வாங்கிக்கலாம்.
அது பதினஞ்சாயிரம் வரும். அது இன்னொன்று இருபத்தஞ்சாயிரம் வரும்.
சரி சார், அது அப்புறம் இவ்வளோ பிஸ்னஸ் பண்ணோம் ஒரு பாஞ்சாயிரரூபான்றது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. பண்ண தான் பண்ணணும்னு நினச்சா பண்ணலாம்.
ம் ம்
சரி, பதினஞ்சாயிரத்துக்கு இருபத்தஞ்சாயிரத்துக்கு என்ன சார் வித்தியாசம்? அது மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள்.
வித்தியாசம் ஒன்றும் இல்லை சார். இப்போது வெறும் மூணாயிரத்துக்கு வாங்குனீங்கன்னா ஒயரில் வரும், செல்லில் சொருவி எடுக்கணும்.
ம்
எட்டாயிரத்துக்கு வாங்குனீங்கன்னா ப்ளூடூத்தில் வரும், செல்லோட கனெக்ட் பண்ணி எடுக்கணும்.
ம்
பதினஞ்சாயிரத்துக்கு வாங்குனீங்கன்னா ப்ளூடூத்தில் வரும், கீழே ரேகை வச்சா மேலே பில்லு வரும்.
ஓ,
இருபத்தஞ்சாயிரத்துக்கு வாங்குனீங்கன்னா அதுலேயே டிஸ்பிளே வரும், அதுலேயே ஏடிஎம் மிஷின் வரும், அதுலேயே பில்லு வரும், அதுலேயே ரேகை வைக்கிறதும் வரும். இவ்வளோ
எல்லாமே வந்துடும். இப்போ அதுக்கு வாரண்டி மாதிரி இல்லை சார்?
வாரண்டிலாம் இருக்குது சார். இருந்தாலும் எலக்ட்ரானிக் பொருள் அதில் ஏதாவது ஒரு பார்ட் ரிப்பேர் ஆனாலும் மொத்தத்தையும் கம்பெனிக்கு அனுப்புகிறோம்ல.
ஆமாம், அது எது பெஸ்ட்டுன்னு நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க?
அப்போ வேலை ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல.
நீங்கள் எது பெஸ்ட்டுன்னு சூஸ் பண்ணுறீங்க?
நான் பேசிக்காக உங்களுக்கு அதிகபட்சம் அந்த பதினஞ்சாயிரம் ரூபா கீழே ரேகை வச்சா மேலே பில் வரும்.
மொபைல் அவ்வளோதான். இப்போ அதில் ஏடிஎம் யூஸ் பண்ணலாமா?
அதில் ஏடிஎம் யூஸ் பண்ண முடியாது. ஏடிஎம் மட்டும் ஏடிஎம்முக்கு மட்டும் தனியாக வாங்கி
அது எவ்வளோ சார் அது?
அது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். ரெண்டாயிரம் ரூபாயிலையும் இருக்குது, ரெண்டாயிரத்தி ஐநூறுலையும் இருக்குது.
ஓ, ஏடிஎம்மும் அது அதுலேயே சொல்லிக்கலாம், அதில் கூட அந்த அடிஷ்னலாக போட்டு.
ஏடிஎம் மிஷின் தனியாக சும்மா கால்குலேட்டர் மாதிரி இருக்கும் சார்.
ஓஹோ சார், அந்த மாதிரி இமேஜ் எதனா இருந்தால் கொஞ்சம் அனுப்பிச்சி விட முடியுமா?
கட்டாயமாக அனுப்புகிறேன். எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க. நான் உங்களுக்கு நீங்கள் நீங்கள் வந்து
இதில் வேறு நான் கேட்காத சந்தேகங்கள் வேறு எதனா உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் சார்.
இல்லை இல்லை நீங்கள் எல்லாமே நார்மலாக ஓரளவுக்கு கிளியராக தான் இருக்கீங்க. ஆல்ரெடி அந்த ஃபீல்டில் தானே இருக்கீங்க.
ம்
நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, உங்களை இதை விட நான் அதிகமாக கூடுதலாக சம்பாதிக்க வைக்க முடியும். ஒன்று,
ம்
உங்களோட மோட்டிவ் பிஸ்னஸ் மோட்டிவாக இருக்கிறதுனால இன்னும் சில பாயிண்ட் எல்லாம் இருக்குது. அதை எல்என் எல்என்டி பஜாஜ்லாம்
புரியல, கேட்கல சார், கட் ஆயிடுச்சு.
எல்என்டி பஜாஜ் ஸ்ரீராம் இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா ஃபைனான்ஸ்.
ஆமாம்.
இவங்களோட பில்லிங்லாம் ஒரு நாளைக்கு இருபது முப்பது லட்சம் அடிக்கலாம்.
ஆ
உங்களுக்கு மாதம் ஒரு லட்சம் வேணும்னா அதுக்கான ட்ரைனிங் நான் பின்னாடி கொடுக்குறேன். இப்போ வேணாம், அது உங்களுக்கு குழப்பமா இருக்கும்.
ம் சரிங்க.
அதுக்கான ட்ரைனிங்லாம் நான் கொடுக்குறேன். எனக்கு வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் மேலும் டீட்டெயில் அனுப்புறேன்.